ThalapathyVijay அவர்களுக்கு உலகம் முழுவதும் இந்தியாவை தாண்டியும் ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். Malaysia, Singapore, America, England, Australia, Japan இந்த மாதிரி எங்க பார்த்தாலுமே தளபதி விஜயோட ரசிகர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. தளபதி விஜயோட ஆக்டிங், அவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ், அவரோட சாங்ஸ், அவரோட டயலாக்ஸ், அவரோட டான்ஸ், அவரோட ஸ்மைல்ஸ், இது எல்லாமே லாங்குவேஜ், கல்ச்சர், கண்ட்ரி இதையெல்லாம் தாண்டி மக்களோட மனசுல எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். இதையும் தாண்டி தளபதி விஜய் அவர்களுக்கு வயது வித்தியாசமின்றி பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அவருக்கு ஏராளமான ஃபேன்ஸ் அப்படின்றது இருக்காங்க. பெரியவர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், அதையும் தாண்டி குழந்தை ரசிகர்களுக்கும் தளபதி விஜய் அவர்களுக்கு அதிகமா இருக்காங்க. இண்டிகோ ஃபிளைட் கேப்டன்ல இருந்து நடிகர் சூர்யா வரைக்கும் தளபதி விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவா இருந்துட்டு இருக்காங்க, மிகப்பெரிய ரசிகர்களாகவும் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து குழந்தை ரசிகர்களும் தளபதி விஜய்க்கு நிறைய பேர் இருக்காங்க. தற்போது இணையதளத்தில் ஒரு குழந்தையுடைய கழுத்தில் தமிழக வெற்றி கழக துண்டை அணிவித்து கில்லி படத்தில் விஜய் நடித்ததை போலவே அப்படியே நடித்து அந்த குழந்தை அசத்தியுள்ளது. கில்லி படத்தில் அர்ஜுனரு வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லு அப்படிங்கிற இந்த பாடலுக்கு தளபதி விஜய் அவர்கள் ஜீப்ல வர மாதிரியே சீன்ஸ் வந்து இருக்கும். இப்போ இந்த குழந்தை தளபதி விஜய் மாதிரியே தன்னோட சின்ன ஜீப்ல அதே மாதிரி நடிச்சு காமிச்சு அனைவரையும் இந்த குழந்தை ஈர்த்துள்ளது. இந்த ஜெனரேஷன் குழந்தைகள் அனைவருமே கார்ட்டூன் சேனல்ஸை பார்க்கறத விட தளபதி விஜயோட பாடல்களை தான் அதிகமா பார்க்கறாங்க. தளபதி விஜயோட அழகான முகம், அழகான சிரிப்பு, அமைதியான குணம் இவை அனைத்தும் பெரியவர்களையும் தாண்டி சிறிய குழந்தைகளை கூட எளிதில் கவர்ந்துவிடும். தற்போது இந்த குழந்தையின் அழகான வீடியோ இணையத்தில் வைரலாகி ட்ரெண்ட் ஆகி வருகிறது. தற்போது இந்த வீடியோவை அனைவரும் லைக் செய்து ஷேர் செய்தும் வருகின்றனர்.